பரந்துபட்ட உலகில் நிமிடத்திற்கு நிமிடம் பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறி வருகின்றன. அவற்றை உடனுக்குடன் செய்திகளாக நாளாந்தம் நாம் வெளியிட்டு வருகின்றோம். அவசர உலகில் சுறுசுறுப்பாக இயங்கி வரும் நாம் அவ்வாறான பல தகவல்களை பெற்றுக்கொள்ள தவறிவிடுகிறோம். அந்த குறையை தீர்க்கும் வகையில் கடந்த வாரத்தில் இடம்பெற்ற சம்பவங்களில் அதிகம் மக்களின் கவர்ந்தவற்றை தெரிவு செய்து செய்தி பார்வையாக தொகுத்து வார வாரம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழர்களுக்கு மீண்டும் பேரிடியாக மாறிய செய்தி. விடுதலை புலிகள் அமைப்பு மற்றும் பாதுகாப்பு படையினர் ஆகிய இரு தரப்பிலிருந்து யார் குற்றம் இழைத்திருந்தாலும் அவர்கள் உள்ளக நீதி கட்டமைப்பினூடாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என பிரதமர் Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். Colombo இல் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியிருந்தார். அந்த வகையில் ஜெனீவா கூட்டத்தொடரில் எமது கொள்கைகளை உறுதிபட கூறி நாட்டின் உள்ளக நீதி கட்டமைப்புகளில் நம்பிக்கை உள்ளது என தெளிவுபடுத்தியிருப்பதன் மூலமாக டி எஸ் சேனநாயக்கவின் கொள்கைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எம்மால் முடிந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவித்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்ட விசாரணை பொறிமுறையை அமைக்க தவறினால் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தை நாடும் நிலை ஏற்படும் என எச்சரித்திருந்தார். அது தென்னிலங்கை அரசியல் தரப்பினர் பலரிடத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதன் பின்னரான ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கருத்து எப்போதும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்பதை நினைவூட்டுவது போல அமைந்திருப்பதாக அரசியல் அவதானிகள் கூறுகின்றனர். காரணம், இவ்வரசாங்கம் தமிழர்கள் விடயத்தில் அவதானமாக கையாளும் என கூறி வந்த நிலையில் வெளிநாட்டு நீதிபதிகள் மற்றும் வெளிநாட்டு பொறிமுறைகளை வெளிப்படையாக நிராகரித்துள்ளமை அரசியல் ரீதியிலும் பாரிய நெருக்கடிகளை தோற்றுவிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. Gotabhaya Rajapaksa வே ஜனாதிபதி வேட்பாளர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் Gotabhaya Rajapaksa வேட்பாளராக நிறுத்தப்படுவார் எனவும் இதற்கு ராஜபக்ஷவின் ஆசி கிடைத்துள்ளதாகவும் கூட்டு எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பி எல் நிஷாந்த தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இதனை கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டுமாயின் எமக்கு அரசாங்கம் அவசியம், எமக்கென்ற ஜனாதிபதி அவசியம். எந்த அமைப்புகள் என்ன கூறினாலும் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் Gotabhaya Rajapaksa என நாங்கள் தீர்மானித்துள்ளோம். இந்த தீர்மானத்திற்கு Mahinda Rajapaksa, பசில் ராஜபக்ஷ, சாமல் ராஜபக்ஷ மற்றும் Namal Rajapaksa ஆகியோரின் இணக்கம் கிடைத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனுக்கு மாற்றி ஏற்றப்பட்ட இரத்தம் பரிதாபமாக பறிபோன உயிர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் விபத்தில் படுகாயமடைந்த சிறுவர் ஒருவருக்கு இரத்தத்தை மாற்றி வழங்கியமையினால் அவர் உயிரிழந்துள்ளதாக அவரின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலை பகுதியைச் சேர்ந்த ஜெயகாந்தன் விதுலக்ஷன் என்ற ஒன்பது வயது சிறுவன் கடந்த முதலாம் திகதி விபத்தில் காயமடைந்த நிலையில் செங்கலடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் காயமடைந்த சிறுவன் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு அவருக்கு இரத்தம் ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குணமடைந்த சிறுவன் திடீரென நோய்வாய்ப்பட்டதால் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் சிறுவனின் சிறுநீரக பகுதியில் கசிவு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது தொடர்பில் உயிரிழந்த சிறுவனின் தந்தை கருத்து வெளியிடும் போது, விபத்தில் காயமடைந்த எனது மகனுக்கு இரத்தம் வழங்கப்பட வேண்டிய தேவை இருக்கவில்லை. எனினும் வேறு நோயாளிக்கு ஏற்ற வேண்டிய இரத்தம் எனது மகனுக்கு ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் சிறுநீரகத்தில் ஏற்பட்ட பாதிப்பால் மகன் உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை அண்மை காலமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து கடுமையான அதிருப்திகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தாகம் தீர்க்க மென்பானம் வாங்கிய மாணவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தாகம் தீர்க்க கடையொன்றில் வாங்கிய உள்ளூர் மென்பானத்தில் தலைமுடியை ஒத்த பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உணவருந்திய பின்னர் குறித்த மாணவர் மதியம் யாழ் புறநகர் கடையொன்றில் குளிர் மென்பானத்தை கொள்வனவு செய்துள்ளார். அதனை குடிப்பதற்கு முற்பட்ட வேளை சுவை மாறுபட்டிருப்பதை உணர்ந்துள்ளார். இதனால் மென்பானத்தின் மேல் உரையை அவ்விடத்திலிருந்து அகற்றிய வேளை உள்ளே திரவம் போன்ற தலைமுடியை ஒத்த பொருளொன்று காணப்படுவதைக் கண்டு பேரதிர்ச்சி அடைந்துள்ளார். விடயத்தை கடை உரிமையாளரிடம் குறிப்பிட்டும் எந்தவொரு திருப்தியான பதிலையும் கூறவில்லை. இதேவேளை இது குறித்து உரிய அதிகாரிகள் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்து சமுத்திரத்தின் முத்தாக இருந்த இலங்கைக்கு தற்போது சூட்டப்பட்டுள்ள பெயர். இந்து சமுத்திரத்தின் முத்து என அழைக்கப்பட்ட இலங்கை கடந்த முப்பது வருட காலமாக இடம்பெற்ற யுத்தத்தின் விளைவாக இந்து சமுத்திரத்தின் கண்ணீர் துளி என பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண திட்டமிடல் பணிப்பாளர் ஆர் ஞானசேகர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறையின் தற்போதைய நிலைமை பற்றி கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தினால் சுமார் முப்பத்தைந்து வருடங்கள் பாதிப்பை எதிர்நோக்கிய நிலையில் தற்போது மீண்டெழுந்து கொண்டிருக்கின்ற கிழக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறை பற்றி கவனம் எடுக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பதாவது அமர்வில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட சில நாடுகளினால் இந்த தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியிருந்தது. நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை ஆகியனவற்றை இலங்கையில் மேம்படுத்துதல் என்ற தொனிப்பொருளில் இலங்கை தொடர்பிலான தீர்மானம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த தீர்மானத்தை அமுல்படுத்துவதற்கு இரண்டு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த சனத்தொகையினரும் மனித உரிமைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்தை சாரும் என தீர்மானத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலைமைகளின் போது அமைதியான தீர்வினை எட்டுவதற்கு ஜனநாயக நிறுவனங்கள் எடுத்துக்கொண்ட சிரத்தை பாராட்டுக்குரியது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.